நம்ம எல்லாருக்குமே பழங்கள் வாங்கி சாப்பிடலாம்னு தோணும். ஆனா வந்து அதோட விலையை பார்க்கும்போது நம்ம வாங்கி சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி கிடையாது. விலை மலிவான பழங்களும் நல்லா சத்துமிக்கதா தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பழங்கள் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது வாழைப்பழம். இந்தியாவிலேயே ரொம்பவுமே எளிதா கிடைக்கக்கூடிய பழம் தான் வாழைப்பழம். அந்த வாழைப்பழத்தை வந்து எனர்ஜி ஃப்ரூட்டுன்னு கூட சொல்லலாம். வாழைப்பழத்துல அதிகமா பொட்டாசியம், நார்ச்சத்து, அப்புறம் விட்டமின் B6 இருக்கு. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதை விட செரிமானத்துக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுது. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் அதிகமா சாப்பிடுற பழம் வந்து வாழைப்பழமா இருந்துட்டு இருக்கு. இது ஒரு எனர்ஜி ஃப்ரூட்டா இருக்கிறனாலதான். அடுத்ததா பப்பாளி பழம். பப்பாளி பழம் வந்து வருஷம் முழுக்குமே கிடைக்கிற ஒரு பழம். இதோட விலையும் குறைவு, அதிக ஆரோக்கியம் உள்ள ஒரு பழமும் கூட. இதுல இருக்கிற பப்பைன் என்சைம் வந்து செரிமானத்துக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல விட்டமின் ஏ இருக்கிறனால கண்ணுக்குமே ரொம்ப நல்லது. எடையை குறைக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. பெண்களுக்கு இருக்கிற ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. அடுத்ததா பார்க்க போறது ஆரஞ்சு சாத்துக்குடி தான். ஆரஞ்சுல அதிகமா விட்டமின் சி இருக்கு. காய்ச்சல், சளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. தோலோட ஆரோக்கியத்துக்கும் இது சிறந்தது. அப்புறம் இது ரொம்பவுமே மலிவாவுமே கிடைக்குது, ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கொய்யா பழம் உண்மையிலேயே போர் மேன்ஸ் ஆப்பிள்ங்கு கொய்யா பழத்தை அழைக்கிறாங்க. எதனாலனா இது விலையும் குறைவா இருக்கு, ஆப்பிளுக்கு நிகரான சத்துக்களும் இதுல அதிகமா நிறைஞ்சிருக்கு. இதுல அதிகமா விட்டமின் சி இருக்கிறனால இது நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அதிகமா யூஸ் ஆகுது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கூட இது ரொம்பவுமே நல்லது. பிளட் சுகர் லெவலை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. கொய்யா பழத்தை உங்களால உண்மையாவே வாங்க முடிஞ்சா கண்டிப்பா டெய்லி வாங்கி சாப்பிடுங்க. அடுத்ததா தர்பூசணி. இது அதிகமா கோடை காலத்துல நிறையவே கிடைக்குது. தண்ணீர் சத்து அதிகமா இருக்கிறனால இது டீஹைட்ரேஷனுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. உடம்பு குளிர்ச்சியாக்குது, கலோரிஸை குறைக்குது, டயட்டுக்கு ரொம்பவுமே சிறந்தது தர்பூசணி. லைகோபீனுங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இந்த தர்பூசணியில இருக்கிறனால இது இதயத்துக்கு ரொம்பவுமே நல்லது. தர்பூசணியை யாரெல்லாம் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா சீதாப்பழம். சீதாப்பழம் வந்து நார்மலா மார்க்கெட்ஸ்ல நிறையவே கிடைக்குது. இதுல அதிகமா nutrition இருக்கு. அதுல இயற்கையான சர்க்கரை வந்து நிறைய இருக்கிறனால எனர்ஜி குறைவா இருக்கிறவங்களுக்கு இந்த சீதாப்பழத்தை சாப்பிட்றதுனால எனர்ஜி அதிகமாகிருது. இதுல கால்சியமும் அயானும் அதிகமா இருக்கிறனால கால்சியம் வந்து எலும்புகளுக்கு ரொம்பவுமே நல்லது. அயான் வந்து ரத்தத்துல இருக்கிற இரும்பு சத்தை அதிகமாக்குது. குழந்தைகளுக்கு நல்ல இம்யூன் பவரை கொடுக்கறதுக்கு இந்த பழம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அடுத்ததா பார்க்க போறது தேங்காய் தான். இது இயற்கையான எனர்ஜி ட்ரிங்க்னு இதை சொல்லலாம். இது நார்மலாவே எல்லா மார்க்கெட்லயுமே கிடைக்கக்கூடிய ஒரு காய் தான். எலக்ட்ரோலைட்ஸ் அப்புறம் மினரல்ஸ் வந்து அதிகமா இருக்கிறதுனால இது டீஹைட்ரேஷனுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. எக்ஸசைஸ் பண்றவங்களுக்கும் உடம்பு ரொம்பவுமே பலவீனமா இருக்கிறவங்களுக்கும் இந்த தேங்காய் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. கண்டிப்பா இந்த 7 பழங்கள்ல ஒரு பழத்தையாவது நீங்க வந்து வாரத்துல ஒரு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்பு ரொம்பவுமே ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி பழங்களை நீங்க சந்தையில பார்த்தாலே வாங்கி சாப்பிடுறது ரொம்பவுமே நல்லது. நீங்க தினமும் சாப்பிடுற பழம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோல பார்த்த பழங்கள்லயே ரொம்பவுமே மலிவான பழம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்த் ஃபேக்ட்ஸ் அப்புறம் பொதுவான அறிவியல் உண்மைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாவே பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை எப்பயுமே நல்ல மனநிலையை கொண்டு வரும். நல்லதை பேசுவோம், உண்மையை பேசுவோம். நன்றி.